வணக்கம் அன்பு Jesus Talks TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் கடந்த இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பதினோரு மணி அளவில் கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து கூடங்குளம் திரு ஆபிரகாம் மைக்கேல்ராஜ் அவர்களின் இளைய மகள் மெல்பா அவர்களுக்கும் கூடங்குளம் அதே புனித அன்னம்மாள் சபையைச் சேர்ந்த திரு இயேசுராஜா அவர்களின் மகன் ஜெப சுபாகர் அவர்களுக்கும் கூடங்குளம் அருட்தந்தை ரூபன் அடிகளார் தலைமையில் தாலிகட்டு வைபவம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை தான் முழுவதுமாக பார்க்கவிருக்கிறீர்கள். பாருங்கள், புதிதாக இணைந்த கூடங்குளம் மணமக்களை வாழ்த்துங்கள். தொடர்ந்து தாலிகட்டு வைபவத்திற்கு முன்பதாக கணவன் மனைவி, அதாவது வருங்கால கணவன் மனைவியுடன் கேட்கப்படும் சில கேள்விகள் பதில்களை அருட்தந்தை ரூபன் அடிகளார் இதோ கேட்டுக்கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து தாலியானது ஆசீர்வதிக்கப்பட்டு தாலிகட்டு விழாவானது நடத்தப்படும். பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள்.
நான் கொள்ளுமாறு உங்களை அழைக்கின்றேன். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் கற்றுக்கொள்வார். இப்போது மற்றொரு திருமுழுக்கால் வழியாக உங்களுக்கு அருள்பல வைத்து நீங்கள் ஒருவருக்கொருவர் ஏற்று பிரமாணிக்கமாயிருக்கவும் திருமண நெறியை கடவுள் ஏற்று பதவியேற்று உங்களுக்காக அழைக்கின்றார். எனவே உங்கள் கருத்தை அறிந்து கொள்ள திருச்சபையின் முன்னிலையில் உங்களை ஒப்புக்கொடுக்கிறேன். ஜெபசுபாகர், மெல்பா, நீங்கள் இருவரும் ஒருவர் சொற்களுடன் திருமணம் செய்து கொள்ள இங்கு வற்புறுத்தலின்றி வந்திருக்கிறீர்களா? நீங்கள் மணவாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை நேசிக்கவும் மதிக்கவும் தயாராக இருக்கிறீர்களா? இறைவன் உங்களுக்கு அருள்வாக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சட்டத்திற்கும் ஏற்ப நடக்கிறீர்களா? நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கைகளை சேர்த்துக் கொண்டீர்கள். இறைவன் திருமுன் திருச்சபையின் முன்னிலையில் நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
மெல்பா எனும் நான் ஜெபசுபாகர் எனும் உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை ஆண்டவர் நிறைவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்து தருவாராக. இறைவன் அழைப்பதை முன்னிலையில் கேட்காது.
ஆண்டவரே, உம் வழியாக இவர்களை உமது அன்பையும் ஆசையும் அளிக்க விரும்புகிறீர். இரு திருமாங்கல்யமும் இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மீது ஒருவர் உள்ள ஆழ்ந்த அன்பையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எனக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக
பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறோம்.
என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
போடு, முட்டு போடு.
அப்படியே கொண்டு
கூடன்குளம் மெல்பா கூடன்குளம் ஜெப சுபாகர் திருமணம் இனிதே நிறைவுற்றது. அவருடைய சித்தப்பா மற்றும் நமது கூடன்குளம் பெரியவர் சந்திரபாண்டியன் அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அவரோடு இணைந்து சாமுவேல் அவர்களும் புதுமண தம்பதிகளை ஆசீர்வதித்தார்கள். ஆபிரகாம் மைக்கேல் ராஜின் நண்பர்கள் மற்றும் ஜேசுராஜா அவர்களின் உறவினர்கள் என அனைவரும் இணைந்து இந்த திருமண தாலிகட்டு வைபவத்தை சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். தொடர்ந்து புதுமண தம்பதிகள் சிறு ஜபம் ஏறெடுத்து அதனைத் தொடர்ந்து முதல் நற்கருணை அருட்தந்தையரால் புதுமண தம்பதிகள் இருவரும் ஒருவர் பின் ஒருவராக எடுத்துக்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து ஜபமும் ஒரு பாடலும் இருக்கின்றது. அதன் பிறகு புதிதாக இணைந்த ஜோடிகள் இரு வீட்டாரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு இணைந்து ஆலயத்தில் வைத்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்வார்கள். தொடர்ந்து ஆலயத்திற்கு முன்னால் இருக்கும் அரங்கத்தில் இவர்களின் திருமண வரவேற்பு நடைபெறும். அதை நாம் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இந்த திருமண விழாவில் கனடாவைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, அதாவது சுமதி ராபின்சன் அவர்களின் உறவினர் அவர்கள் கனடாவில் இருந்து இந்த திருமணத்தை பார்க்க இங்கே வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவி சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மெல்பா ஜெப சுபாகர் திருமண வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், ஜீசஸ் டாக்ஸ் டிவி, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். என்று சந்திப்போம்.